TNPSC Group 4 apply பண்ணுறதுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூடிய மிக முக்கியமான ரெண்டு டவுட், அந்த டவுட்டோட கிளாரிஃபிகேஷனை நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து 2022இல் அப்ளை பண்ண PSTM தான் இருக்குது, அதாவது personal studies in Tamil medium, அந்த PSTM தான் சார் இருக்குது, நான் அப்ளை பண்ணலாமா இல்லை புதுசாக இந்த குரூப் 4க்குன்னு தனியாக வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பழசே அப்ளை பண்ணலாம். ஸோ கால் பண்ணி கேட்டாச்சு, நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கேட்டதுனால நம்ம ஒரு டைம் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே நம்ம கால் பண்ணி கேட்டாச்சு டோல் ஃப்ரீ நம்பரில். ஸோ நீங்கள் பழைய சான்றிதழ் வைத்திருந்தீர்கள் என்றால் அதை வைத்துக்கொண்டே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனால் நீங்கள் பழசு நீங்கள் PSTM வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு அப்ளை பண்ணலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. அதனால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சார் இதுவாயிருமா, க்ளோஸ் ஆயிருமா, ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஸோ PSTM நீங்கள் பழசு இருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட்டில் வந்து சார் நான் வந்து அதர் தென் வந்து ஃபாரஸ்ட் கார்டு கொடுத்துட்டேன் சார், அப்போ நான் வந்து விஏஓ ஆக முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மூன்று வகையான போஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இருந்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும் சூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டுமே தேவையில்ல, எனக்கு விஓஓ மற்ற எந்த இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அதெல்லாம் தேவையில்லை சார், எனக்கு ஃபாரஸ்ட் கார்டில் தான் போகணும் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது அதர் தென் ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஃபாரஸ்ட் கார்டை தவிர மற்றது எல்லாம் வந்துடும், அதில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வராது. இது எல்லாம் சேர்த்து தான் ஆல் போஸ்ட். ஸோ அதனால் நீங்கள் other than forest guard apply பண்ணாலும் சரி, இல்லை ஆல் போஸ்ட் அப்ளை பண்ணாலும் சரி, இது ரெண்டுல நீங்கள் எது சூஸ் பண்ணாலும் சந்தோஷம் தான். ஸோ அதனால் நல்லா பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால தான் அந்த வீடியோ இப்போ உடனே போடுறது. மற்றபடி இன்னும் அப்ளை பண்ணாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, 7ஆம் தேதி தான் ஆகுது. நான் இன்னும் ஒரு 2-3 நாளில் how to apply TNPSC அப்படின்னு மாதிரி ஒரு சாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று கிளியராக கொடுத்துறேன். சரிங்களா? Thank you, thank you so much. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.